Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live ல நம்ம பார்க்க போறது கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் அமைந்துள்ள நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நந்தாதேவி பயோ எனர்ஜி எல்எல்பி நிறுவனத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இந்த நிறுவனத்தின் மூலமாக நேரடி மற்றும் மறைமுகமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வேலை வாய்ப்பு பெற உள்ளனர் என நிர்வாக இயக்குநர்கள் ஸ்ரீமதி மற்றும் வசந்தா தேவி அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் அமைந்துள்ள நந்தாதேவி பயோ எனர்ஜி எல்எல்பி நிறுவனத்தை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நந்தாதேவி பயோ எனர்ஜி நிறுவனத்தின் தலைவர் வி எஸ் நடராஜன், சுந்தரி நடராஜன் ஆகியோர் உடனிருந்தனர்.
Nanda Devi Bio Energy is inaugurating related manufacturing unit in its dedicated industrial of two hundred plus creating three hundred jobs. I invite Mister Natarajan to come to the dais. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை திருநெல்வேலி மாவட்டத்தில் நந்தாதேவி பயோ எனர்ஜி நிறுவன தொழிற்சாலையை தொடங்கி வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். Next, D MAC and
இதனைத் தொடர்ந்து சிப்காட் வளாகத்தில் அமைந்துள்ள நந்தாதேவி பயோ எனர்ஜி நிறுவனத்தில் மாவட்ட ஆட்சியர் சுகுமார் அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நந்தா தேவி பயோ எனர்ஜி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்கள் ஸ்ரீமதி வசந்தா தேவி, மகேந்திரகுமார், திட்ட ஆலோசகர் மணிவேல், ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா பிரபாகரன், திமுக ஒன்றிய செயலாளர் அருள்மணி உட்பட பலரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழக அரசோடு நந்தாதேவி பயோ எனர்ஜி எல்எல்பி நிறுவனமும் முதலமைச்சர் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டது. அதன் அடிப்படையில் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முதலீடு செய்த இந்த நிறுவனமானது இன்று காணொலி வாயிலாக தமிழக முதல்வர் துவக்கி வைத்ததாகவும், இதன் மூலமாக நேரடி மற்றும் மறைமுகமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கப்படுவதாக நிர்வாக இயக்குநர்கள் ஸ்ரீமதி மற்றும் வசந்தா தேவி அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். அதனை தற்போது பார்க்கலாம்.
வணக்கங்க. ஆஹ் என் என் பேர் வந்து வசந்தா தேவி. இந்த நந்தாதேவி பயோ எனர்ஜி எல்எல்பி நிறுவனத்தினுடைய ஒன் ஒன் ஆஃப் the டைரக்டர்னா. இந்த கம்பெனி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னிலையில் எம்ஓயு அவங்களோட கன்சென்ட்டோட சைன் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் இன்னைக்கு அவங்க அவங்க மூலியமாகவே, தமிழக முதலமைச்சர் மூலியமாகவே இந்த கம்பெனியை வந்து திறந்து வச்சுருக்காங்க.
இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா இதனுடைய முக்கியமான எத்தனாலோட சோர்ஸே வந்து இது கார்ன், அதாவது மக்காச்சோளம் தான். அந்த மக்காச்சோளமை வந்து நாங்கள் நேரடியாக விவசாயிகள்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணுறதுனால அவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும்ன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி நிறையா ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலைவாய்ப்பு தரும்படியாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நாங்கள் தொடங்குறதுக்கு சிப்காட் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. வெறும் இடம் மட்டும் இல்லை, தண்ணி அந்த மாதிரி பல உதவிகளை செஞ்சவங்க. அவங்களுக்கும் சிப் சிப்காட் நிறுவனத்துக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த நிறுவனம் தொடங்க தொடங்குறதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய இடங்களை பரிந்துரை பண்ணாங்க. இதுல என் தந்தையுமான ந- நந்தாதேவியின் சேர்மனுமான திரு வி எஸ் நடராஜன் ஆஹ் திருநெல்வேலியை செலக்ட் பண்ணதுக்கு ரீசன், நாங்க எங்களோட பூர்வீகம் திருச்செந்தூர் பக்கத்துல. தன்னோட மக்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும், தன்னோட விவசாயிகள் நல்லபடியா பெனிஃபிட் அடையணுன்றதுக்காக தான் இங்க தொ- இங்க தொடங்க இது பண்ணாங்க. இதுக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் சிப்காட் நிறுவனம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணிருக்கு. ரொம்ப thank you.